எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா ஒரு 3 MF 241 DI tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. மேசி ஃபர்குசன் 241 DIங்க. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் அப்புறம் Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்குங்க. நார்மல் பிரேக்கோட தாங்க வரும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே இல்லை. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு அண்டு பேக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 801 அவர் தாங்க ஓடி இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 மாடலுங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. லோனு வேணும்னாலும் பண்ணிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 241 2023 வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,50,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MF 241 DIங்க. மேசி ஃபர்கூசனுங்க. லேட்டஸ்ட் மாடலுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. சீல்டு பிரேக்கோட வருது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக்கு ரியரு உங்களுக்கு இன்னும் கழட்டாமல் இருக்குங்க. டயர் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 90 பைசா டயர் இருக்குங்க. பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அச்சப்பு கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. அவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. 800 சுவிட்ச் அவர் தாங்க ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு, பேக்கு வெயிட்டுன்னு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இருக்கின்ற லொக்கேஷன் பட்டுக்கோட்டில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுக்கு 4,50,000 எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்க போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது MF 241 தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, டியூவல் கிளச்சிங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 600 சொச்சம் அவர் தாங்க ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. அந்த மூணு டிராக்டருமே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குங்க. எந்த டிராக்டர் வேணும்னு தெளிவாக உங்களுக்கு லாஸ்ட்டில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு எந்த டிராக்டர் வேணும்னு சொல்லுங்கள். அந்த டிராக்டரோட ஃபோட்டோஸும் உங்களுக்கு தனியாகவும் சென்ட் பண்ணுங்க. பிடிச்சிருக்க டிராக்டரை வாங்கிக்கலாங்க. மேலும் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு, உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸு, இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மூணு டிராக்டருமே இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.